மகேஷ் ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு பையன். அவனுடைய அம்மா அப்பா சாதாரண கூலி வேலை செய்துதான் வாழ்க்கை நடத்துகிறவர்கள். அவங்க கொண்டு வர பணம் ரொம்ப குறைவு. அந்த குறைந்த பணத்துல ஒரு வேளை, சில நேரம் இரண்டு வேளை சாப்பிடலாம். மூன்று வேளை சாப்பிட்டது அவங்க வாழ்க்கையில ஒரு ஆடம்பரம் மாதிரிதான். அம்மா, மூன்று வேளை நல்லா வயிறு நிறைய சாப்பிடணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு மகேஷ் அவன் அம்மாவை கேட்டான். அதுக்கு மகேஷோட அம்மா சொன்னாங்க, சின்ன வயசுல நானும் எங்க அம்மா கிட்ட இதைத்தான் கேட்டேன் மகேஷ். அப்போ எங்க அம்மா சொன்னாங்க, நல்ல வேலை செஞ்சாதான் வயிறு நிறைய சாப்பிட முடியும். ஆனா இந்த காலத்துல அப்படி இல்ல. நல்லா வேலை செய்யறத விட நல்ல வேலை செஞ்சால்தான் நல்லது. அப்போ நல்ல வேலைக்கு போகணும்னா முதல்ல நம்ம நல்லா படிக்கணும். இப்பதான் எனக்கு தெரியுது. அதனால நீ நல்லா படிக்கணும், சரியா அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. உடனே மகேஷ்க்கு சந்தோஷமா ஆயிடுச்சு. நல்லா படிச்சா நல்லா சாப்பிடலாமா, நல்லா படிக்கலாமே, எதுக்காக வாழ்க்கை ஃபுல்லா நம்ம கஷ்டப்படணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா. தான் படிக்கிற கவர்மெண்ட் பள்ளியில முதல் மாணவனா வருவதற்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். உடனே அதை செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிட்டான். அப்படி கடுமையா படிச்ச மகேஷுக்கு வெற்றியும் மிகவும் அதிகமாக கிடைத்தது. பணக்காரர்கள் மட்டுமே படிக்க முடிகின்ற மிகப் பெரிய கல்லூரியில் அவனுக்கு எந்தவித செலவு இல்லாத எளிதாக படிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. முதல் நாள் முதல் வகுப்பு முன்வரிசையில் மகேஷ் அமர்ந்திருந்தான். அப்பொழுது அங்கு வந்தத புரொஃபசர் ஒவ்வொருவரிடம், நீங்கள் படித்து முடித்தவுடன் என்னவாகப் போகிறீர்கள் என்று கேட்டார். உங்கள் கனவு என்னவென்று கேட்டார். அதற்கு ஒவ்வொருவரும் நான் இவ்வாறு வரவேண்டும், அவ்வாறு வரவேண்டும் என்று சொல்லிக் கொண்டு வந்தார்கள். மகேஷ், நீ என்ன செய்யப் போகிறாய் கல்லூரி படிப்பை முடித்தவுடன் என்று கேட்டவுடன், நல்ல வேலை சென்று மூன்று வேளையும் நல்ல உணவு சாப்பிட வேண்டும், இதுவே என்னுடைய லட்சியம் என்றான். அனைவரும் பலமாக சிரித்து விட்டார்கள்.
புரொபசர் அனைவரிடமும் ஒவ்வொருவருக்கும் என்ன தேவையோ அதை பொருட்டே அவர்கள் விருப்பம் இருக்கும். மகேஷ் சிறு வயதிலிருந்தே மூணு வேளை நல்லா சாப்பிடணும் அப்படின்ற ஆசையோட வளர்ந்தவர். அது அவன் வாழ்க்கை அனுபவத்திலிருந்து வந்த கனவு. அதற்காக நீங்கள் சிரிப்பது சரியானது இல்லை என்று புரொஃபசர் கூறினார். மேலும் புரொஃபசர் மனதிற்குள் நினைத்துக் கொண்டார். இந்த அளவுக்கு மகேஷ் வருவதற்குக் காரணம் மூன்று வேளை நல்லா சாப்பிடணும் என்ற அவனுடைய திடமான எண்ணம்தான். அந்த எண்ணம் அவனை உயர்த்தி இத்தளத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் இதற்குப் பிறகு இன்னும் மேலான இடத்தை அடைய வேண்டும் என்றால் இந்த எண்ணம் மட்டும் போதாது. எண்ணம்போல்வாழ்க்கை. அதனால் மகேஷின் எண்ணத்தை இன்னும் உயர்ந்த நோக்கத்திற்குத் திருப்ப அவனுக்கு நான் உதவ வேண்டும்.
கல்லூரி முடிந்தவுடன் பேராசிரியர் தனியாக அழைத்து பேசத் தொடங்கினார். மகேஷ், சிறுவயதில் மூன்று வேளை சாப்பிட வேண்டும் என்ற இலக்கை வைத்து நீ இவ்விடத்தை அடைந்துள்ளாய். அது ஒரு பெரிய சாதனை. ஆனால் நீ இன்னும் உயர்ந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் இந்த எண்ணம் மட்டும் போதாது. உன் எண்ணங்களை நீ உயர்த்திக் கொள்ள வேண்டும். எப்படி என்றால், பலர் தினமும் தவிக்கிறார்கள். அவர்களுக்கு வேலை கொடுத்து அவர்கள் குடும்பங்கள் நிம்மதியாக வாழும் வகையில் உதவ வேண்டும் என்ற எண்ணம் உன்னுள் எழ வேண்டும். அப்படி ஒரு உயர்ந்த எண்ணத்துடன் சிறுவயதிலேயே நான் ஒரு சிறந்த தொழிலதிபராக உருவாக வேண்டும் என்ற நோக்கத்துடன் நீ வாழ வேண்டும். எண்ணம் மட்டும் போதாது, அதைச் செயல்படுத்தினால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். அதற்காக சிறந்த தொழிலதிபர்கள் வாழ்க்கையில் நடந்த பாதையை அறிந்து கொள்ளும் புத்தகங்களை நான் உனக்குத் தருகிறேன். அவற்றை ஆர்வமாக படித்து அவர்களைப் போல எண்ணத்திலும் செயலிலும் வளர்ந்தால் நிச்சயம் நீ மிக உயர்ந்த நிலையை அடைவாய் என்று புரொஃபசர் மகேஷிடம் மெதுவாகக் கூறினார். புரொஃபசர் கூறியதை கவனமாக கேட்டுக்கொண்ட மகேஷ் அவர் சொன்ன வழிமுறைகளைக் கற்றுக்கொண்டு மனதில் பதித்துக் கொண்டான். பல்வேறு தொழிலதிபர்கள் தங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்திய உத்திகளையும் அவர்கள் அடைந்த வெற்றிகளையும் ஆராய ஆரம்பித்தான். கல்லூரியில் இருந்தபோதே தன்னுடைய திறமையை மேம்படுத்த எந்த விஷயத்தில் சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பெறுவதிலும் ஆர்வத்தோடு படிப்பதிலும் மனதைச் செலுத்தினான். அவ்வாறு முழுமனதுடன் கற்றுக்கொண்ட மகேஷ் புரொஃபசர் சொன்னபடி தனது எண்ணங்களையும் செயல்களையும் ஒருங்கிணைத்து சிறந்த தொழிலதிபராக மாறுவதற்கான அனைத்து குணங்களையும் வளர்த்துக் கொண்டான். கல்லூரி முடிந்ததும் தன்னுடன் ஒரே எண்ணம் கொண்ட நண்பர்களைச் சேர்த்துக் கொண்டு ஒரு புதுமையான ஸ்டார்ட் அப் நிறுவனத்தைத் தொடங்கினான். அதன் மூலம் வெறும் ஒரு ஆண்டிற்குள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைந்தான். இப்போது மகேஷ் நன்றாக புரிந்து கொண்டான் எண்ணம்தான் நம்முடைய வாழ்க்கை என்பதின் உண்மையை. அவன் தன் வாழ்க்கையையே மாற்றி நிற்காமல் பலரது வாழ்க்கையையும் உயர்த்தும் முயற்சியில் ஈடுபட்டான். பலருக்குத் தேவையான உதவியை செய்து அனைவரின் எண்ணங்களையும் நேர்மறை சிந்தனைகளாக மாற்ற முயன்றான். இன்றைய தினம் மகேஷ் பலருக்கும் ஒரு முன்னுதாரணமாக வாழ்கிறான். நாமும் அதுபோலவே எண்ணம் போல் வாழ்க்கை என்பதனை உணர்ந்து நம் எண்ணங்களை உயர்த்தி சிறந்த சிந்தனைகளுடன் வாழ்வோம். இந்த கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள்.